தி.மு.க.வுடன் கைகோர்த்து கொண்டு கழகத்திற்கு பெருந்துரோகம் விளைவித்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு தமிழகம் முழுவதும் கடும் எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பன்னீர்செல்வத்திற்கு எதிராக கண்டன போராட்டங்களில் கலந்து கொண்ட பொதுமக்களும் தொண்டர்களும் பன்னீர்செல்வம் திமுகவிடம் விலை போய்விட்டதாக குற்றம் சாட்டினர். கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு தங்கள் பேராதரவையும் தெரிவித்துள்ளனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றரை கோடி தொண்டர்களால் பொதுச் செயலாளராக எங்களுடைய புரட்சி தலைவர் சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதற்கு பின்னாலே நூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களாலே இன்றைக்கு இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு விஷ துரோகியாக விளங்கிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பின்னணியில ஓபி ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார். பன்னீரை பொறுத்தவரையிலும் இயக்குவது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இயக்கக்கூடிய பன்னீரை வன்மையாக கண்டிக்கிறோம்.
பன்னீர்செல்வம் கட்சிக்கு துரோகம் செய்கிறார். ஆகவே கட்சியை விட்டும் இந்த நாட்டை விட்டும் பன்னீர்செல்வம் ஓட வேண்டும், ஓட வேண்டும் என்று ஸ்ரீரங்கம் பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்களிடம் விலை போயிருக்கிறார் என்பதுதான் பட்டவர்த்தனமான உண்மை. இவரை தமிழக மக்கள் அடையாளம் கொண்டு கொண்டு புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைக்கு பிற கட்சிகளுடைய ஆதிக்க சக்தியினுடைய தூண்டுதலின் காரணமாக இந்த இயக்கத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கோடு இன்றைக்கு பேட்டி என்ற முறையில் அதிமுகவில் ஒதுக்கப்பட்ட சக்திகளை ஒன்று சேர்த்துக் கொண்டு இந்த இயக்கத்தை பிளவுபடுத்த நினைக்கிறார். அவருடைய எண்ணம் ஈடேறாது. இதய தெய்வம் புரட்சி தலைவி ஆன்மா அவரை மன்னிக்காது.
இராணுவ கட்டுப்பாடோடு வளர்க்கப்பட்ட நம்முடைய இயக்கத்தை இன்றைய தினம் ஒரு சில கைக்கூலிகளோடு துணை கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் கழக கட்டுப்பாடை மீறி பேசுவது எங்கள் தொண்டர்களாய் எங்களால் தாங்க முடியவில்லை. சின்னம்மா அவர்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக நாங்கள் செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் கழக தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் யாராலும் பிரிக்க முடியாது. இவர் விலை போய்விட்டார், திமுகவிடம் கைக்கூலியாக ஓ பன்னீர்செல்வம் விலை போய்விட்டார். அம்மாவுக்கு துரோகம் பண்ணி விட்டு சென்றுவிட்டார். அவருடைய எங்களுடைய அம்மாவின் ஆன்மா என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை மன்னிக்காது.
இன்றைக்கு திமுக தமிழக முதல்வரா சின்னம்மா கட்டாயம் வருவாங்க. அதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. சின்னம்மா வந்தாங்க அப்படின்னா தமிழக மக்களுக்கு மாண்புமிகு அம்மா விட்டு சென்ற பணிகளையும் திட்டங்களையும் தமிழக மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு நாங்கள் உறுதியாக சொல்கிறோம்.